தலை நிக்கிறதுக்கு 5 ஸ்டேஜ் இருக்கு, ரொம்ப முக்கியம். 0 to 6 மந்த்ஸ்ல இது எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் 0 to 2 மாசம் பாத்தீங்கன்னா குழந்தையை குப்புற போட்டீங்கன்னா ஒரு சில நிமிடங்களுக்கு தலையை தூக்கி குழந்தை வேடிக்கை பார்க்கும். 2 to 4 months அதே மாதிரி குப்புற போட்டு பார்த்தோம்னா தலையை தூக்குறதோட இல்லாம தன்னுடைய அப்பர் செஸ்ட்டை குழந்தையால தூக்க முடியும். 4 to 5 months partial head control, steady head control வர ஆரம்பிச்சிடும். குழந்தைய இப்போ லேசா தூக்கி உட்கார வச்ச மாதிரி பிடிச்சோம்னா தலையை அவங்களால ஹோல்டு பண்ண முடியும், ஸ்டெடியா ஹோல்ட் பண்ண முடியும். ஆனா ஷேக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னா குழந்தை அதை ஃபாலோ பண்ண முடியும். அதை ஃபாலோ பண்ற டைரக்ஷன்ல தலையை திருப்புவாங்க. 5 to 6 dynamic head control. இந்த டைம்ல குழந்தை நீங்க எப்படி தூக்குனாலும் பிடிச்சாலும் தலை ஆடாம இருக்கும். குழந்தைய படுக்கிற பொசிஷன்ல தூக்குனீங்கன்னா கம்ஃபர்டபுளா தூக்குவாங்க, தலை சிறிதளவும் பின்னால போகாது. அப்புறம் இன்னொருத்தங்க கிட்ட இப்ப பாட்டிட்டு இருந்து அம்மா வாங்குறாங்க, அப்பாட்ட இருந்து அம்மா வாங்குறாங்கன்னா தலை ஆடாம நம்மளால குழந்தையை தூக்க முடியும். இது 6 மந்த்ஸ்ல அச்சீவ் ஆயிருக்கணும். ஒரு சில குழந்தைங்களுக்கு 1 or 2 months லேட்டா டிலே ஆகலாம், ஆனா அதுக்கு மேல டிலே ஆகக்கூடாது. ஸோ ஹெட் கண்ட்ரோலை பத்தி ஃபுல்லா இந்த வீடியோல போட்டிருக்கேன்.